ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு கட்டுறதுக்கு அருமையான Dtcp site ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியாவில் சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 சென்டில் அமைஞ்ச Dtcp approved சைட்டுங்க. கிழக்கு தெற்கு பார்த்தா சைட்டுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸ் தாமரைக்குளங்கிற ஏரியாவில், அதாவது தாமரைக்குளத்தில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டில் வந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு, பஞ்சாயத்து ரோடு வந்துடுதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து நடந்து போகிற தூரம் தானுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே வர்ற கட் ரோடுங்க. தாமரை குளத்துலேருந்து வர கட் ரோடுங்க இது. அதாவது தாமரைக்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரம் தானுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. பெரிய பெரிய வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா அமைதியான ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு நல்ல அருமையான கார்னர் பேஸ்டு சைட்டுங்க. நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச சைட்டுங்க. ஸோ இந்த சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 சென்டில் அமைஞ்ச Dtcp approved சைட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக 21 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.